நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரொம்ப ஹெல்த்தியான beetroot kootu. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் பாட்டில் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இது வந்து சாதமாக இருக்கட்டும், இல்லைன்னா மில்லட்ஸாக இருக்கட்டும், சிறுதானியங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இட்லி, தோசை எதுக்கு வேணாலும், இடியாப்பத்துக்கு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரைஸ்க்கு ரொம்ப பர்ஃபெக்ட் மேட்சாக இருக்கும். இந்த பீட்ரூட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. அனீமியா வரும்போது கூட இதை சாப்பிட்டா சீக்கிரமாக குணமாயிடும். இப்போது ப்ரெஷர் குக்கரில் தான் பண்ண போகிறோம். தேங்காய் எண்ணெய் ஊற்றணும் இதுக்கு. அதுக்கப்புறம் கடுகு, ஜீரகம், பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, பெருங்காயம், இவ்வளோ தான். நீங்கள் வந்து கடைசியில் கூட தாளித்து கொட்டலாம். பட் நம்ம ஒன் பார்ட் அப்படிங்கிறதுனால நமக்கு டைம் இல்லைன்னா எல்லாமே தாளிச்சிட்டு நம்ம அப்படியே பண்ணிடலாம். ரெண்டு பீட்ரூட்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி போடணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பீட்ரூட் பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கினா போதும். மொத்தமாக பீட்ரூட்டை ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நீங்கள் வேக வச்சிங்கன்னா போதும்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு ரெண்டு நிமிஷம் லைட்டாக வதக்குனதுக்கப்புறமா இதில் தேவையான உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், சாம்பார் மிளகாய் தூள் போட்டிருக்கேன் நான். கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுறது. நல்லெண்ணெயில் இல்லைன்னா விளக்கெண்ணெயில் வந்து கொத்தமல்லி, ஜீரகம், வெந்தயம், கருவேப்பிலை, வரமிளகாய் இது மாதிரி நிறைய விஷயங்களை அரைச்சி போடுவாங்க. கூடிய சீக்கிரமாக அந்த வீடியோவும் போடுறேன். இப்போது பாசிப்பருப்பு நான் போடுறேன். இதில் வந்து கால் கப் பாசிப்பருப்பு நல்லா கழுவிட்டு தேவையான அளவு நீங்கள் தண்ணியை ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறம் மூடி வச்சு ஒரு மூணுலேருந்து நாலு விசில். மார்னிங் ஈஸியாக பண்ணக்கூடியது கூட. நாலு விசில் விட்டுட்டு நம்ம அதுக்கு முன்னாடி அரைக்கிறதுக்கு பூண்டு, புளி, வரமிளகாய் காரத்துக்கு இது மாதிரி ஜீரகம், அதுக்கப்புறம் தேங்காய், இதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி. நம்ம லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் புளி போட்டால் ரொம்ப நல்லது கூட. கூட்டுக்கு நார்மலாக இஞ்சி எல்லாம் போடுவாங்க. ஸோ இது கொங்கு நாடு கிராமத்தில் beetroot கூட்டுக்கு நம்ம பூண்டு போட்டிருக்கோம். தேவைப்பட்டால் கொஞ்சம் இஞ்சி கூட நீங்கள் போட்டுக்கலாம். இஞ்சி, பச்சை மிளகாய் கூட நீங்கள் அரைச்சி போட்டுக்கலாம். நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு அரைச்சா பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ ஸ்டீம் எல்லாம் போனதுக்கப்புறமா இதை வந்து கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கலாம். இதில் தண்ணி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. கூட்டு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இருக்கணும். ஸோ நம்ம பாசிப்பருப்பு வெந்துருச்சு நமக்கு. இப்போது நம்ம இந்த அரைச்சி வச்சு விழுத போடுறோம். விழுத போட்டுட்டு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். ஸோ அஞ்சு நிமிஷம் கொதிச்சாவே வந்து பார்த்திங்கன்னா தேங்காயும் நல்லா வெந்துடும். அதனால நம்ம மத்தியானம் வரைக்கும் வச்சுருக்கும் போது லஞ்ச் வரைக்கும் கெட்டு போகாது. இந்த ஸ்டேஜில் உப்பு நீங்கள் பார்த்துட்டு போட்டுக்கணும். நீங்கள் ரெண்டாவது தடவை நீங்கள் என்ன பண்ணலான்னா தாளிச்சும் கொட்டலாம். கொஞ்சம் வரமிளகாய், கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் மிளகாய் தூள் இதெல்லாம் போட்டுட்டு நீங்கள் அப்படியே வந்து தாளித்து இதில் போட்டிங்கனாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்படி நீங்கள் போடும்போது தேங்காய் எண்ணெயில் தாளித்து போடுங்க, இல்லைன்னா நெய்யில் தாளித்து போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியோட பதத்தோட நமக்கு ரொம்ப ரொம்ப அழகான கலரோட நமக்கு beetroot kootu ரெடி. இது பார்க்க மட்டும் அழகாக இருக்காது, நான் சொன்ன மாதிரி நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது கூட. இன்கேஸ் நீங்கள் குக்கரில் வைக்க பிடிக்கலன்னா நீங்கள் ஓப்பன் பேன் மெத்தடில் கூட வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் கொஞ்சம் லேட்டாகும் செய்ய. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen வந்து ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். எல்லாமே சிம்பிளான வீடியோஸ் தான். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.